ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டு கிட்டத்தட்ட 2 மாதம் ஆயிடுச்சு. இனி வந்து வீடியோ தொடர்ந்து வரும். நீங்கள் எப்பவும் போல் வழக்கம் போல் நம்ம சேனலுக்கு வந்து உங்களோட ஆதரவை கொடுங்க. இப்போ இந்த வீடியோ பதிவில் வந்து இந்த சேவலுங்க இல்லை ரொம்ப வெயிட்டாக இருக்கிற கோழிங்க வந்து மேலே கூண்டு மேலேருந்து இல்லைன்னா வாடியிலேருந்து எங்கேனாச்சும் இருந்து குதிச்சிருச்சுன்னா கல்லில் கால் நல்லா தாங்கி அடிபட்டுருது, கால் நொண்டி நொண்டி நடக்குது அப்படிங்கிறதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டு தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எல்லோரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இவங்க எல்லாருக்கும் அவங்க சொல்லி கொடுத்த பாடம் என்ன தெரியுமா? செய் அல்லது செத்து மடி.
வணக்கம் வியூவர்ஸ். இப்போ நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான் இப்போ இந்த கால் வந்து கூண்டுலேருந்து எகிறி குதிச்சிருது, இல்லை பொட்டையை துரத்திட்டு போகும்போது காலில் கல்லில் அங்கே அங்கன்ட்டு ஏதாச்சும் குத்திக்கிட்டு பாதம்லாம் வீங்கிரும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு உண்டான வைத்திய முறை தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ இந்த வீடியோவில் பேக்ரவுண்டில் ஓடும் பாருங்கள், அந்த பட்டா வந்து ஒரு 8 மாதம் 10 மாதத்து பட்டா அது வெடை. அந்த வெடை வந்து நம்ம தம்பிக்கிட்ட இருக்குது. நம்ம கோழி இல்லை, நம்ம தம்பி கோழி இது. தம்பிக்கிட்ட வந்து வாடியில் போட்டு வச்சுருக்கிறப்ப வாடியிலேருந்து சேவல் மேலே எகிறி குதிச்சிருக்கு. எகிறி குதித்து கல்லுலேயோ இதுலேயோ நல்லா கால் நல்லா அடி தாங்கிருச்சு. அடி தாங்கி அந்த சேவல் வந்து இன்ஜெக்ஷன் போட்டு பார்த்துச்சு. அது வந்து சரியாகலை அப்படின்னு சொல்லி தம்பி நம்மக்கிட்ட கேட்டா, அப்படி இந்த மாதிரி சரியாகலாம் என்னென்ன பண்ணுறது அப்படின்னு. அதுக்கு நம்ம வந்து இந்த வைத்திய முறை தான் சொன்னுச்சு. இந்த வைத்திய முறை சொல்லி இது நான் சொன்ன மாதிரி கரெக்டாக தம்பி முறையாக பண்ண அப்படி அது வந்து கால் நல்லா ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் அது கால் ரெடியாகி நடக்கிற வீடியோவையும் வந்து பார்க்கலாம். அதையும் நான் போஸ்ட் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். இப்போ அதுக்குண்டான நம்ம வைத்திய முறையை மட்டும் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வைத்தியம்னா ரொம்ப சிம்பிள் தான், எல்லாருக்கும் எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு வைத்தியம்தான் இந்த நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் இல்லைன்னா விளக்கெண்ணெய், ரெண்டு எண்ணெயில் எதாக இருந்தாலும் ஓகே தான். நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், உப்பு. நைஸ் உப்பு எடுக்காதீங்க, கல்லுப்பு நல்லா எடுத்து கல்லுப்பு நல்லா அரைச்சிங்க, நைஸாக அரைச்சிங்க. அதை விட்டால் அத்தி பால், அத்தி செடி இலையை உடச்சிங்களா வரும் பார்த்தீங்களா பால். அந்த பால் குறைஞ்சது ஒரு 5 ml, அப்படி இல்லைன்னா 10 ml இருந்துச்சுனாலும் இன்னும் நல்லது தான். பிரண்டை ஒரு 4 இன்ச்சுக்கு பிரண்டை நல்லா கொழுந்து பிரண்டையாக எடுத்து அதை வந்து எண்ணெய், விளக்கெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் மேலே போட்டு மேலே தேய்ச்சிங்க. தேய்ச்சி விளக்கில் நல்லா சுட்டிங்களா அது நல்லா வாடி வதங்கிரும். நம்ம சட்னி அரைக்கிறதுக்கு வதக்குவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா வதங்கிரும். அந்த மாதிரி வதங்கினதை நல்லா நைஸாக அரைச்சிக்கங்க. அரைச்சிங்க. இது வந்து நல்லெண்ணெய் சூடு பண்ணிவிட்டு நீங்கள் இந்த அத்திப்பால் எடுத்து வச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அத்திப்பால் நீங்கள் எந்த அளவுக்கு அதிகமாக போடுறீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரம் சேவல் ரெடியாகும். அந்த ரத்தக்கட்டு வந்து சீக்கிரம் உடஞ்சி சரியாகும். இது சிம்பிளான மெத்தட், காசே தேவையில்லை நம்மளுக்கு. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணுற கூடிய ஒரு வைத்திய முறை தான் இது. அதிகமாக நம்ம சேனலில் வந்து நாட்டு வைத்திய முறை தான் வரும். இங்கிலீஷ் மெடிசனு அவ்வளோவா வராது, அதையும் பார்த்துங்க. ஏன்னா நமக்கு அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுறது வந்து நாட்டு வைத்தியம் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இங்கிலீஷ் மெடிசன் ரொம்ப மீறி எல்லை மீறி போயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் இங்கிலீஷ் மெடிசனுக்கு போகிறோம். இப்போ அது எண்ணெயை நல்லா சூடு பண்ணிங்க, விளக்கெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ரெண்டையும் ஒரு கரண்டியில் விட்டு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு பிரண்டையை போட்டு அதில் நல்லா குழப்பி விட்ருங்க. சூடாக இருக்கும் போதே போட்டு குழப்பிட்டு உப்பு கொஞ்சம் கல் உப்பு சும்மா நைஸாக ஒரு 2 சிட்டிகை இருந்தால் போதும். போட்டு அதில் நல்லா கலக்கி விட்டுட்டு நீங்கள் இந்த பாலை ஊற்றுனது, பாலை நீங்கள் எண்ணெய் வெளியே எடுத்துருங்க. அத்திப்பாலை ஊற்றும் போது எண்ணெயை வந்து வெளியே எடுத்துகிட்டு அத்திப்பாலை நீங்கள் அதில் ஊற்றுனீங்களா அது அப்படியே ஒரு பேஸ்ட்டு மாதிரி ஆயிரும். ஊற்றி நீங்கள் அதை ஒரு குழப்பு குழப்புனீங்களா பேஸ்ட்டு மாதிரி ஆயிரும். அதை நல்லா கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கும்போதே சேவலோட காலில் வந்து நீங்கள் எந்த இடத்துல பாதத்துலேயும் சரி, பாதத்துலேயா இருந்தாலும் சரி, இல்லை விரல்லையா இருந்தாலும் சரி, அதில் வந்து நீங்கள் போட்டிங்களா அப்படியே பத்து போடுற மாதிரி ஆயிரும். நம்ம கட்டு போடுறதுக்கு பத்து போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அது ஆயிரும். அந்த மாதிரி ஆயிரும். நீங்கள் அதுக்கு மேலே வந்து துணி சுற்றி விட்டுங்க. ஏன்னா அது வந்து கொஞ்சம் நேரம் காலிலே இருக்கணும். அது நம்ம போட்டு விட்டோம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே மண்ணில் விட்டிங்களா உடனே எல்லாம் மண்ணாயிரும். அது வேஸ்ட்டு தான், போடுறது வேஸ்ட்டு தான். நீங்கள் இதை வந்து போட்டுட்டு அது மேலே வந்து நல்லா ஒரு வெள்ளை துணியை வச்சு நீங்கள் நல்லா ஒரு கட்டு மாதிரி சுற்றி விட்டு போட்டு விட்ருங்க. போட்டு விட்டிங்களா தொடர்ந்து காலையில் சாயங்காலம் கண்டிப்பாக இதை செஞ்சு தான் ஆகணும். ஒவ்வொரு டைமும் புதுசு புதுசாக நீங்கள் அந்த மருந்தை ரெடி பண்ணிக்கிறது பெட்ரு. அதே மருந்தை திரும்பி ரீயூஸ் பண்ணாமல் புதுசாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது பெட்ரு. புதுசாக யூஸ் பண்ணிக்கிட்டிங்களா இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கும். அதே மருந்துன்னா அது ஒரு மாதிரி காஞ்சிரும், அதை நீங்கள் மறுபடியும் இது பண்ணிக்கிட்டு இருக்கணும். நீங்கள் புதுசாக ரெடி பண்ணிக்கிட்டிங்களா இன்னும் நல்லாயிருக்கும், எஃபெக்டிவாக இருக்கும். அதை பார்த்து அந்த மாதிரி கரெக்டான அந்த முறையில் செஞ்சிங்களா கண்டிப்பாக சேவல் ரெடி ஆயிரும். இப்போ தம்பிக்கிட்ட கொடுத்த இருந்த சேவல் வந்து இதே மாதிரி தான் ஆயிடுச்சு. சேவல் வந்து காலை தூக்கிக்கிட்டே நின்றுச்சு, கீழே ஊனவே இல்லை. நல்லா வீங்கிக்கிட்டு ஒரு மாதிரி சேவல் கீழே ஊன முடியாமல் ஆயிடுச்சு. அந்த சேவலுக்கு வந்து நம்ம இந்த வைத்திய முறை சொல்லி தம்பி வந்து கரெக்டாக சொன்ன மாதிரி கரெக்டாக செஞ்சாப்படி செஞ்சதும் சேவல் 2-3 நாள், அடுத்த 2-3 நாள் சேவல் ப்யூராக ரெடி ஆயிடுச்சு. உங்களால் முடிஞ்சால் காலையில் சாயங்காலம் 2 நேரமும் செஞ்சிங்களா 2 நாள் இல்லைன்னா 3 நாள் சேவல் ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் கால் ஆட்டோமேட்டிக்காக நார்மலாக நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். பார்த்து இது மாதிரி நீங்கள் கரெக்டாக முறையாக செய்யணும். எந்த ஒரு வைத்திய முறையாக இருந்தாலும் கரெக்டாக முறையாக செஞ்சிங்களா நம்ம சொல்லிக்கிற அளவுக்கு ரிசல்ட் இருக்கும். அப்புறம் இதையும் சொல்லணும்னு நினச்சேன் நான். இது வந்து கொஞ்சம் வளவளன்னு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க. அது எதையுமே டக்குன்னு எடுத்ததும் சொல்லிட்டா அதுக்கு வந்து ஒர்த் இருக்காது. அதனால் கொஞ்சம் வளவளன்னு தான் இருக்கும். பிடிச்சிருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வேல்யூபிளான கமெண்ட்டை வந்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. நானே தெரிஞ்சுக்கிறேன். இந்த மெடிசன் வந்து 100% நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான மெடிசனு. நீங்கள் இதை வந்து பயன்படுத்தி உங்கள் சேவை கோழிகளை பத்திரமா பார்த்துங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.